கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் ஏழாவது அதிகாரத்தினுடைய விளக்கங்களை குறித்து பார்க்கலாம். இந்த எண்ணாகமம் ஏழாவது அதிகாரத்தில் எண்பத்தி ஒன்பது வசனங்கள் உள்ளன. இந்த எண்ணாகமம் புத்தகத்தில் உள்ள முப்பத்தி ஆறு அதிகாரங்களிலேயே இதுதான் மிகவும் பெரிய அதிகாரம். இந்த அதிகாரத்தில் வாசஸ்தலம் ஸ்தாபனம் பட்டப்பட்ட பிறகு யார் யார் எந்தெந்த நாட்கள் அவர்கள் காணிக்கைகளை கொண்டு வந்து செலுத்த வேண்டும், என்னென்ன காணிக்கைகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து முழுவதுமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முதல் பதினோரு வசனங்களும் ஆசரிப்பு கூடாரத்தின் பிரதிஷ்டையின் போது காணிக்கைகளை குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசே வாசஸ்தலத்தை ஸ்தாபனம் பண்ணி அதையும் அதன் எல்லா பணிமுட்டுகளையும் பலிபீடத்தையும் அதன் எல்லா பணிமுட்டுகளையும் அபிஷேகம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி முடித்த நாளில் தங்கள் பிதாக்களுடைய வம்ச தலைவரும் எண்ணப்பட்டவர்களின் விசாரிப்புக்கு வைக்கப்பட்ட கோத்திர பிரபுக்களும் ஆகிய இஸ்ரவேலின் பிரபுக்கள் காணிக்கைகளை செலுத்தினார்கள். இந்த இஸ்ரவேலின் பிரபுக்கள் ஒன்னாவது அதிகாரத்திலிருந்து யார் யார் எந்தெந்த கோத்திரத்துக்கு யார் யார் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த பிரபுக்கள் ஒவ்வொரு நாளும் காணிக்கைகளை செலுத்தினார்கள். தங்கள் காணிக்கையாக ஆறு கூண்டு வண்டில்களையும், ஆறு வண்டில்கள், வண்டி, அந்த பொருட்களை சுமந்து கொண்டு போகிறதுக்கு வேண்டிய வண்டி, லைக் காளை வண்டி மாதிரி, பனிரெண்டு மாடுகளையும், ஒவ்வொரு வண்டிக்கும் ரெண்டு மாடுகள் வீதமாக பனிரெண்டு மாடுகள், இரண்டு இரண்டு பிரபுக்களுக்கு ஒவ்வொரு வண்டி, மொத்தம் பனிரெண்டு பிரபுக்கள். அதனால ரெண்டு பிரபுக்கு ஒரு வண்டி, ஏன்னா ஆறு வண்டிகள் தான் இருக்குது. ஒவ்வொரு பிரபுக்கும் ஒவ்வொரு மாடுமாக கர்த்தருக்கு செலுத்த வாசஸ்தலத்திற்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். இந்த பன்னிரண்டு பேரும் மொத்தமாக ஆறு வண்டில்கள், பனிரெண்டு மாடுகள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ அவர்களிடத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் ஊழியத்திற்காக அவைகளை வாங்கி லேவியருக்கு அவரவர் வேலைக்கு தக்கவைகளாக பங்கிட்டு கொடு என்றார். அப்பொழுது மோசே அந்த வண்டில்களையும் மாடுகளையும் வாங்கி லேவியருக்கு கொடுத்தான். இரண்டு வண்டில்களையும் நான்கு மாடுகளையும் கெர்ஷோன் புத்திரருக்கு அவர்கள் வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான். ரெண்டு வண்டிக்கு நான்கு மாடு, அத கெர்ஷோன் புத்திரருக்கு கொடுத்தாங்க. கெர்ஷோன் புத்திரரோட வேலை மேல உள்ள அந்த வாசஸ்தலத்தின் அந்த ஆசரிப்பு கூடாரத்தின் மேல உள்ள மூடிகள், சுத்தி உள்ள துணிகள், அந்த திரைகள், வெளிப்பிரகாரத்தில் உள்ள தொங்கு திரைகள், இவைகளை சுமக்கிற வேலை. சோ இந்த திரைகள், இந்த துணி வகைகளான பொருட்கள், இவைகளை சுமக்கிறதற்கு இரண்டு வண்டில்கள் போதுமானதாக இருந்தது. அதனால கெர்ஷோன் புத்திரருக்கு அவர்கள் வேலைக்கு தக்க பங்காக இரண்டு வண்டில்களை மோசே கொடுத்தார்.
நான்கு வண்டில்களையும் எட்டு மாடுகளையும் மெராரியின் புத்திரருக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரர் இத்தாமாருடைய கையின் கீழ் இருக்கிற அவர்களுடைய வேலைக்கு தக்க பங்காக கொடுத்தான். இந்த மெராரி புத்திரருக்கு வந்து அவர்கள் வேலை தூண்கள், பலகைகள், வெளிப்பிரகாரத்தில் உள்ள தூண் தூண்கள் இவைகளையெல்லாம் இந்த வெயிட் அதிகமான பொருட்களை சுமக்கிறது. அதனால இவர்களுக்கு நான்கு வண்டில்கள், எட்டு மாடுகள், மொத்தம் ஆறு வண்டில்களையும் கொடுத்துட்டாங்க. கோகாத்தின் புத்திரருக்கோ ஒன்றும் கொடுக்கவில்லை. தோள் மேல் சுமப்பதே அவர்களுக்குரிய பரிசுத்த ஸ்தலத்தின் வேலையாயிருந்தது. இந்த கோகாத் புத்திரர் சுமக்க வேண்டியது வந்து உடன்படிக்கையின் பெட்டி, அதாவது சாட்சியின் பெட்டி, அந்த பொன் பீடம், பரிசுத்த மேஜை, குத்து விளக்கு, இப்படிப்பட்ட வகைகளை இவர்கள் சுமக்க வேண்டியது இருந்தனால அவர்களுடைய வேலை தோள் மேல் சுமப்பதுதான். அவர்களுக்கு வண்டில்கள் கிடையாது. பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட நாளிலே பிரபுக்கள் அதன் பிரதிஷ்டைக்காக காணிக்கைகளை செலுத்தி பலிபீடத்துக்கு முன்பாக தங்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, பலிபீடத்தின் பிரதிஷ்டைக்காக ஒவ்வொரு பிரபுவும் தன் தன் நாளில் தன் தன் காணிக்கையை செலுத்த கடவன் என்றார். எல்லாரும் அதை கொண்டு வர்றாங்க. அப்ப கர்த்தர் மோசேயிடம் சொல்றாரு, ஒவ்வொரு பிரபுவும் அந்த பன்னிரெண்டு பிரபுவும் அவன் அவனுக்கு குறிப்பிட்ட நாள்ல அவன் அவன் அந்த அவனோட காணிக்கையை கொண்டு வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்றாப்ல. இப்ப முதல் நாள்ல வந்து காணிக்கையை செலுத்தினது யூதா கோத்திரம். இது பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படியே முதலாம் நாளில் தன் காணிக்கையை செலுத்தினவன் யூதா கோத்திரத்தானாகிய அம்மினதாபின் குமாரன் நகசோன். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுது எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும், தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும், சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும், பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும், சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது அம்மினதாபின் குமாரனாகிய நகசோனின் காணிக்கை. இந்த யூதா கோத்திரத்துல நகசோன் முதல் நாள்ல என்னெல்லாம் காணிக்கை கொண்டு வந்தாரோ அதேதான் இந்த பனிரெண்டு கோத்திரத்திலையும் பனிரெண்டு பேரும் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள்ல அவங்க காணிக்கையாக கொண்டு வந்தது. அதனால ஒரு கோத்திரத்தார் கொடுத்த காணிக்கையை பார்த்தாலே எல்லா கோத்திரத்தாரும் அதே காணிக்கைகள் கொண்டு வந்தாங்க. அதனால நமக்கு குழப்பம் ஏற்பட தேவை கிடையாது.
இரண்டாம் நாள் இசக்கார் கோத்திரத்தார் காணிக்கை கொண்டு வந்தாங்க. அது பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாம் நாளில் இசக்காரின் பிரபுவாகிய சூவாரின் குமாரன் நெதனெயேல் காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும், தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும், சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும், பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவும், சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது சூவாரின் குமாரனாகிய நெதனெயேலின் காணிக்கை. மூன்றாம் நாள் காணிக்கை செபுலோன் கோத்திரத்தார் செலுத்தினார். இது இருபத்தி நான்காவது வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாம் நாளில் ஏலோனின் குமாரனாகிய எலியாப் என்னும் செபுலோன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக் கலமும் ஆகிய இவ்விரண்டும், தூபவர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும், சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும், பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும், சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது ஏலோனின் குமாரனாகிய எலியாபின் காணிக்கை. நான்காம் நாள் காணிக்கை ரூபன் கோத்திரத்தார் செலுத்தினார். இது முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான்காம் நாளில் சேதேயூரின் குமாரனாகிய எலிசூர் என்னும் ரூபன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும், தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும், சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும், பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும், சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே.
இது சேதேயூரின் குமாரனாகிய எலிசூரின் காணிக்கை. ஐந்தாம் நாள் காணிக்கையை சிமியோன் கோத்திரத்தார் செலுத்தினர். இது முப்பத்தி ஆறாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஓராவது வச வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐந்தாம் நாளில் சூரிசதாயின் குமாரனாகிய செலூமியேல் என்னும் சிமியோன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக் கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது சூரிசதாயின் குமாரனாகிய செலூமியேலின் காணிக்கை. ஆறாம் நாள் காத் புத்திரர் காணிக்கை படைத்தனர். இது நாற்பத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆறாம் நாளில் தேகுவேலின் குமாரனாகிய எலியாசாப் என்னும் காத் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூபக்கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது தேகுவேலின் குமாரனாகிய எலியாசாபின் காணிக்கை. ஏழாம் நாள் எப்ராஹிம் கோத்திரத்தார் காணிக்கை செலுத்தினர். இது நாற்பத்தி எட்டாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் வருகிறது. ஏழாம் நாளில் அம்மியூதின் குமாரனாகிய எலிஷாமா என்னும் எப்ராஹிம் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டு கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே.
இது அம்மியூதின் குமாரனாகிய எலிஷாமாவின் காணிக்கை. எட்டாம் நாள் காணிக்கை மனாசே கோத்திரத்தார் செலுத்தினார். இது ஐம்பத்தி நான்காவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் உள்ளது. எட்டாம் நாளில் பெதாசூரின் குமாரனாகிய கமாலியேல் என்னும் மனாசே புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும், தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும், சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும், பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும், சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது பெதாசூரின் குமாரனாகிய கமாலியேலின் காணிக்கை. ஒன்பதாம் நாள் காணிக்கை பென்யமீன் கோத்திரத்தார் செலுத்தினார். இது அறுபதாவது வசனத்திலிருந்து அறுபத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் உள்ளது. ஒன்பதாம் நாளில் கீதெயோனின் குமாரனாகிய அபிதான் என்னும் பென்யமீன் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும், தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும், சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும், பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும், சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது கீதெயோனின் குமாரனாகிய அபீதானின் காணிக்கை. பத்தாம் நாள் காணிக்கையை தான் கோத்திரத்தார் செலுத்தினர். இது அறுபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து எழுபத்தி ஓராவது வசனம் வரைக்கும் உள்ளது. பத்தாம் நாளில் அம்மிஷதாயின் குமாரனாகிய அகியேசர் என்னும் தான் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும், தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும், சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும், பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும், சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது அம்மிஷதாயின் குமாரனாகிய அகியேசேரின் காணிக்கை.
பதினோராம் நாள் காணிக்கை. இதை ஆசேர் கோத்திரத்தார் செலுத்தினர். இது எழுபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து எழுபத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினோராம் நாளில் ஒகிரானின் குமாரனாகிய பாகியேல் என்னும் ஆசேர் புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது ஓகிரானின் குமாரனாகிய பாகியேலின் காணிக்கை. பனிரெண்டாம் நாள் நப்தலி கோத்திரத்தார் காணிக்கை செலுத்தினார். இது எழுபத்தி எட்டாவது வசனத்திலிருந்து எண்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பனிரெண்டாம் நாளில் ஏனானின் குமாரனாகிய அகீரா என்னும் நப்தலி புத்திரரின் பிரபு காணிக்கை செலுத்தினான். அவன் காணிக்கையாவது போஜன பலியாக படைக்கும் பொருட்டு எண்ணெயிலே பிசைந்த மெல்லிய மாவினால் நிறைந்ததும் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்காக நூற்று முப்பது சேக்கல் நிறையுள்ளதுமான ஒரு வெள்ளித்தாளமும் எழுபது சேக்கல் நிறையுள்ள ஒரு வெள்ளிக்கலமும் ஆகிய இவ்விரண்டும் தூப வர்க்கம் நிறைந்த பத்து சேக்கல் நிறையுள்ள பொன்னினால் செய்த ஒரு தூப கரண்டியும் சர்வாங்க தகன பலியாக ஒரு காளையும் ஒரு ஆட்டுக்கடாவும் ஒரு வயதான ஒரு ஆட்டுக்குட்டியும் பாவ நிவாரண பலியாக ஒரு வெள்ளாட்டுக்கடாவும் சமாதான பலியாக இரண்டு மாடுகளும் ஐந்து ஆட்டுக்கடாக்களும் ஐந்து வெள்ளாட்டுக்கடாக்களும் ஒரு வயதான ஐந்து ஆட்டுக்குட்டிகளுமே. இது ஏனானின் குமாரனாகிய அகீராவின் காணிக்கை. மொத்தமாக இஸ்ரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டை கொடுக்கப்பட்ட காணிக்கைகள் என்னவென்பது எண்பத்தி நான்காவது வசனத்திலிருந்து எண்பத்தி ஒன்பதாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட போது இஸ்ரவேல் பிரபுக்களால் செய்யப்பட்ட பிரதிஷ்டையாவது: வெள்ளி தாளங்கள் பனிரெண்டு, வெள்ளி கலங்கள் பனிரெண்டு, பொன் தூப கரண்டிகள் பனிரெண்டு. ஒவ்வொரு வெள்ளித்தாளம் நூற்று முப்பது சேக்கல் நிறையும், ஒவ்வொரு வெள்ளிக்கலம் எழுபது சேக்கல் நிறையுமாக இந்த பாத்திரங்களின் வெள்ளியெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி இரண்டாயிரத்து நானூறு சேக்கல் நிறையாயிருந்தது. தூப வர்க்கம் நிறைந்த பொன் தூப கரண்டிகள் பனிரெண்டு. ஒவ்வொரு பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கல் கணக்கின்படி பத்து சேக்கல் நிறையாக தூப கரண்டிகளின் பொன்னெல்லாம் நூற்றி இருபது சேக்கல் நிறையாயிருந்தது.
சர்வாங்க தகன பலியாக செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் பனிரெண்டு, ஆட்டுக்கடாக்கள் பனிரெண்டு, ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் பனிரெண்டு. அவைகளுக்கு அடுத்த போஜன பலிகளும் கூட செலுத்தப்பட்டது. ஏன்னா அந்த பாத்திரம் ஃபுல்லா, தாளங்கள் ஃபுல்லா, வெள்ளி தாளங்கள் ஃபுல்லா போஜன பலிகள் வைத்து செலுத்தினார்கள். பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்ட வெள்ளாட்டுக்கடாக்கள் பனிரெண்டு. சமாதான பலியாக செலுத்தப்பட்ட காளைகள் எல்லாம் இருபத்து நான்கு, ஆட்டுக்கடாக்கள் அறுபது, வெள்ளாட்டுக்கடாக்கள் அறுபது, ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் அறுபது. பலிபீடம் அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு செய்யப்பட்ட அதன் பிரதிஷ்டை இதுவே. மோசே தேவனோடே பேசும்படி ஆசரிப்பு கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்து உண்டாக கேட்பான். அங்கே இருந்து அவனோடே பேசுவார். குறிப்புகள். இந்த அதிகாரத்துல முதல் நாள் யூதா கோத்திரத்தார், கோத்திர பிரபு நகசோன், அவரோட அப்பா பேர் அம்மினதாப். இரண்டாம் நாள் இசக்கார் கோத்திர பிரபு, அந்த கோத்திரம் கோத்திர பிரபு நெதனெயேல், அவரோட அப்பா சூவார். மூன்றாம் நாள் செபுலோன் கோத்திரம், எலியாப் பிரபு, தகப்பனார் ஏலோன். நான்காம் நாள் ரூபன் கோத்திரம், எலிசூர் கோத்திர பிரபு சேதேயூர், தகப்பன் பெயர். ஐந்தாம் நாள் சிமியோன் கோத்திரம், செலூமியோல் செலூமியேல் கோத்திர பிரபு சூரிசதாய், அவருடைய தகப்பன். ஆறாம் நாள் காத் கோத்திரம், எலியாசாப் கோத்திர பிரபு தேகுவேல், அவருடைய தகப்பன். ஏழாம் நாள் எப்ராஹிம் கோத்திரம், எலிஷாமா கோத்திர பிரபு அம்மியூத், அவருடைய தகப்பன். எட்டாம் நாள் மனாசே கோத்திரம், கமாலியேல் கோத்திர பிரபு பெதாசூர், அவருடைய தகப்பன். ஒன்பதாம் நாள் பென்யமீன் கோத்திரம், அபீதான் கோத்திர பிரபு கீதயோன், அவருடைய தகப்பன். பத்தாம் நாள் தான் கோத்திரம், அஹியேசேர், அவருடைய அந்த கோத்திரத்தின் பிரபு அமிஷதாய், அவருடைய தகப்பன். பதினோராம் நாள் ஆசேர் கோத்திரம், பாகியேல் கோத்திர பிரபு ஓகிரான் தகப்பன். பனிரெண்டாம் நாள் நப்தலி கோத்திரம், அஹீரா கோத்திர பிரபு ஏனான், அஹிராவின் தகப்பன். என்னெல்லாம் பொருட்கள் கொடுத்தாங்கன்னா, வெள்ளித்தாளம் ஒரு வெள்ளித்தாளம் நூற்றி முப்பது சேக்கல் நிறை, ஒரு வெள்ளிக்கலம் எழுபது சேக்கல் நிறை, தூபக்கரண்டி பத்து சேக்கல், எண்ணெயில பிசைந்த மெல்லியமா அந்த வெள்ளி தாளம் நிறைய கொடுத்தாங்க. தூப வர்க்கம் தூபக்கரண்டி நிறைய கொடுத்தாங்க. இது ஒவ்வொரு கோத்திரத்தாரும். பலிகளாக சர்வாங்க தகன பலி காளை ஒரு காளை, ஆட்டுக்கடா ஒன்று, ஒரு வயதான ஆட்டுக்குட்டி ஒன்று. பாவ நிவாரண பலியாக வெள்ளாட்டுக்கடா ஒன்று. சமாதான பலியாக மாடுகள் இரண்டு, ஆட்டுக்கடாக்கள் ஐந்து, வெள்ளாட்டுக்கடாக்கள் ஐந்து, ஒரு வயதான ஆட்டுக்குட்டிகள் ஐந்து. இதுவும் ஒவ்வொரு கோத்திரத்தாரும் தனித்தனியாக கொடுத்தது.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. உங்கள் பாதைகளை எல்லாம் அவர் செவ்வையாக்கி இன்றைய தினம் முழுவதும் உங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து உங்களை போக்கிலும் வரத்திலும் பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.